அறத்துப்பால்
அதிகாரம் 38. ஊழ்.
அறத்துப்பால் அதிகாரம் 38. ஊழ்.
ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி.
ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி.
பேதைப் படுக்கும் இரவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை.
பேதைப் படுக்கும் இரவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை.
நும்மிய நூல்பல கற்பினும் மற்றுன்னன் உண்மையறிவே மிகும்.
நும்மிய நூல்பல கற்பினும் மற்றுன்னன் உண்மையறிவே மிகும்.
இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு.
இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு.
நல்லவையெல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு.
நல்லவையெல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு.
பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம.
பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம.
வகுத்தான் வகுத்த பகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது.
வகுத்தான் வகுத்த பகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது.
துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டா கழியும் எனின்.
துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டா கழியும் எனின்.
நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவ தெவன்.
நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவதெவன்.
ஊரின் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும்.
ஊரின் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும்.